என் அன்புக்குரிய நண்பர்கள், periyanayagipuram paththirakaali amman கோவில் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நாம் தெய்வங்களுக்கு உண்டான தொடர்பினை பற்றி பேசினோம். இந்த வீடியோவை தொடர்ந்து நாம் பார்ப்போம். sudalai மாடன் கையேந்தி நிற்பது முத்தாரம்மனிடம். amman சாமி ஆடு நபர் ஒரு பெண்ணை கூப்பிட்டு அவருக்கு ஒரு வரம் கொடுக்க முற்பட்டார். அதே சமயத்தில் அதனை sudalai மாடன் கையில் கொடுக்க வேண்டும் என்று அம்மா சொன்னதால் sudalai மாடன் நேரடியாக muththaaramman பீடத்திற்கு முன்னால் போய் நின்று மண்டியிட்டு அம்மாவிடம் வேண்டி கேட்டுக் கொண்டிருந்தார். பூசாரி அவர் கையில் ஒரு மாலையை கொண்டு கொடுக்க அனைவரையும் குரவை சத்தம் போட சொல்லிவிட்டு sudalai மாடன் அந்த மாலையை ஒரு குழந்தையை போல் தாங்கி பிடித்து அந்த பெண்ணின் கையில் ஒப்படைத்தார். அதே சமயத்தில் amman சாமி ஆடும் நபரும் 2 எலுமிச்சம்பழங்களை அதனோடு சேர்த்து வழங்கினார். இதற்கான அர்த்தம் என்னவென்று உங்களுக்கு புரியும் என்று நானும் நம்புகிறேன். அதனைத் தொடர்ந்து sudalai மாடன் அந்த பெண்ணிடம் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என்று உறுதியும் அளித்தார். அம்மாவும் சந்தோஷமாக அங்கே ஆடிக்கொண்டிருந்தார். அந்த வேளையில் ஐயனாரும் அங்கே வந்து அந்த பெண்ணிற்கு திருநீறு பூசி ஆசி வழங்கி சென்றார். நான் முதல் பாகத்தில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், கோவிலில் ஒவ்வொரு வருடமும் ஒரு வித்தியாசமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது என்று. இங்கு சாமியாடும் அனைவரும் சிறு வயதில் உள்ளவர்கள்தான். தற்போது ஐயனார் sudalai மாடன் கையில் ஒரு தேங்காயை கொடுத்து அதனை கோவிலை சுற்றி உள்ளே இருக்கும் அனைத்து பக்தர்களையும் சுற்றி அந்த தேங்காவை வெளியே கொண்டு உடைக்கவும் செய்தார். sudalai மாடனும் அதை அவ்வாறே செய்ய முற்பட்டார். sudalai மாடன் தேங்காவை எங்கள் ஊரில் நாங்கள் சொல்லும்போது வெட்டி முறிக்கிறது என்று சொல்வோம். தேங்காவை ஒரு அரிவாளும் கொண்டு போய் தேங்காவை வெட்டி முறிப்பார், ஒரு தேங்காய் உடைப்பார். இந்த மாதிரியாக நடக்கும். அது வழக்கமாக sudalai மாடன் சாமியாடும் நபர் மட்டுமே செய்வார். அம்மா தீச்சண்டி எடுத்துக்கொண்டு வெளியே செல்லும் போது காவலுக்கு செல்லும் sudalai மாடன் ஆங்காங்கே இதே மாதிரி தேங்காவை வெட்டி முறிப்பது வழக்கம். தற்போதும் அதே போல் ஐயனார் சொல்ல sudalai மாடன் வெளியே சென்று தேங்காவை உடைக்க சென்றிருந்தார். கூடவே ஒரு நபரிடம் திருநீறு கப்பரையை கொடுத்து அவருக்கும் திருநீர் போட்டு வெளியே அனுப்பிவிட்டார். sudalai மாடன் தேங்காவை உடைத்து விட்டு வெளியே காத்து கொண்டிருந்தார். வெளியே இவ்வாறு சென்று மறுபடி உள்ளே வரும்போது சாமியாடும் நபரின் காலை கழுவித்தான் உள்ளே விடுவார்கள். அது எங்கள் ஊரில் இருக்கும் ஒரு பழக்கம்.
இது எல்லா ஊரிலும் இப்படித்தான் இருக்கும் என்பது எனக்கு தெரியாது. நான் எங்களது ஊர் வழக்கத்தை சொல்கிறேன். தற்போது ஒரு குடத்தில் தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு அவர் கால் கழுவப்பட்டு மறுபடியும் சுடலை மாடனை உள்ளே அழைத்தார் ஐயனார். இதற்கு அப்புறம்தான் அந்த சம்பவம் நடந்தது. நீங்கள் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள், உங்களுக்கு என்னவென்று புரியும். சுடலை மாடனும் காலனும் ஆதாளி போட்டு ஆடுவார்கள். தற்போது கையில் தேங்காவுடன் வந்து நிற்பார் kaalan. பந்தத்துடன் அவரே தேங்காயை எடுத்துக்கொண்டு வந்து விட்டார். தானும் சென்று தேங்காவை உடைக்க வேண்டும் என்று அறிவாளை கேட்டார். ஐயனாரும் அவருக்கு திருநீறு பூசி அவர் கையில் இருந்த அறிவாளை கொடுக்க முற்பட்டார். அதன் பிறகு அம்மாவை அழைத்து அம்மாவையும் திருநீறு பூச சொல்லி பூசாரியிடமிருந்த அந்த வெட்டறிவாளும் அவர் கையில் கொடுக்கப்பட்டது. அந்த வேளையில் அங்கே வந்தார் சுடலை மாடன். அவர் வந்து சொன்னதும் kalanswami கையில் இருந்த தேங்காயை எடுத்து போட்டுவிட்டு அறிவாளையும் கொடுத்து விட்டார்.
இந்த மட்டும் வேண்டாம் ஆ, இந்த மட்டும் வேண்டாம். சரியா? அது அதுக்குள்ள தான் வச்சிரு. சரியா? எல்லாமே வேற கைமீறி போகும். சரியா? முறைப்படி நடக்குது, முறைப்படி நடக்குது. சரியா? மாத்து மாத்து. பெடலை யார் உடைக்கணும்?
நீ இருக்காதுலையா உடைக்கணும்.
அதுதான் தெரியாத மங்கையில கொடுத்து விடாங்க. சரியா? ஆ சரியா?
அதை பற்றி தப்பு இல்லை. அவனு உடைக்கிறதுக்கு காலனுக்கும் உண்டு.
எந்த இடத்துல எல்லா இடம் போட முடியாதுல்ல.
உண்டுன்னா மெயின் வந்து சொல்றது அவனுடைய அடியை.
ஆ சரியா?
ஆமாம்
நாங்க ரெண்டு பேரும் தான் ஆதாளி போடுவோம். நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
ஆமாம்.
ஆனா அதுக்குள்ள இடத்துல சரியா?
நீ நிற்கும்போது உனக்கு தான் அதுக்கு முடியாது.
ம் வாயில வருதுல நான் நிற்கும் போதுன்ட்டு.
ஆமாம்.
உரிமையை விட்டுக் கொடுக்காத சுடலை மாடன். பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் ஒவ்வொரு முறையையும் தேங்காயை வெட்டி முறிப்பது சுடலை மாட சுவாமிதான். kalanswami தொடர்ந்து நமது கோவிலில் இதற்கு முன்பால் ஆடியதில்லை. தற்போது தொடர்ந்து 4 வருடங்களாக kalanswamiயும் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆகவேதான் kalanswamiயும் தேங்காவை உடைக்க முற்பட்டார். ஆனால் சுடலை மாடன் காலங்காலமாக தானே அதை செய்து கொண்டிருப்பதாகவும் புதிதாக நடைமுறையை மாற்ற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். அதன்படியே காலனும் தேங்காவை போட்டுவிட்டார். இப்போ அந்த தேங்காயை சுடலை மாட சுவாமி வெட்டி முறிக்க முற்பட்டார். ஆனால் முதல் குறி தப்பியது. இரண்டாவது குறியில் சரியாக அதை இரண்டாக உடைத்தார் சுடலை மாடன். பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் sudalai ஆண்டவருக்கு என்று ஒரு தனி பவர் இருக்கிறது. amman சுவாமியாக இருந்தாலும் சரி, சாஸ்தாவாக இருந்தாலும் சரி, சாமி ஆடும் நபர்கள் சுடலை மாடனுக்கான பவரை கொடுக்கிறார்கள். அதன்படியே சுடலை மாடனும் பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் மிகப்பெரிய சக்தியாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து வெண்ணிமலை ஐயனார், amman சுவாமி, sudalai மாடன், kaalan என 4 பேரும் சேர்ந்து ஆதாளி ஆட்டம் போட்டார்கள். பெரிய நாயகிபுரம் வெண்ணிமலை sastha முதலாவதாக வந்து அம்மா, sudalai மாடன், kaalan என அனைவரையும் அழைத்தார். அதனைத் தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று சிறப்பாக திருவிழா கொடை விழா முடியும் தருணத்தை நெருங்குகிறது. எப்படி அழைத்தாரோ அதே போல் வெண்ணிமலை sastha ஒவ்வொருவரையும் வழி அனுப்பியும் வைப்பார். அதே போல் அம்மாவை நோக்கி திருநீரை வீசி amman சாமி ஆடும் நபருக்கு திருநீரை பூசிவிட்டார். அவ்வளவுதான். அடுத்த கணமே அம்மாவின் ஆட்டத்தில் மாற்றம் வந்தது. கோவிலில் இருந்து அவருக்கு உடுத்திருந்த பட்டு அவரே கழட்டி எடுத்து விட்டார். தற்போது அவர் விடையும் பெற்று விடுவார். பக்தர்களே, நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டிருங்கள். இதோ அம்மா விடைபெற்று விட்டார். இதனைத் தொடர்ந்து வெண்ணிமலை sastha kaalan சுவாமியையும் அதன் பிறகு sudalai மாட சுவாமியையும் வழி அனுப்பிவிட்டு கடைசியாகத்தான் அவர் செல்வார். அம்மா விடைபெற்ற பிறகு sudalai மாட சுவாமி அங்கிருந்த பக்தர்களுக்கு சில வரங்களை வாரி வழங்கினார். சிலருக்கு அறிவுரையும் வழங்கினார். அதேபோல் sudalai மாட சுவாமிக்கு சேவை செய்து கொண்டு நின்ற ஒரு நபருக்கு வெண்ணிமலை ஐயனார் ஒரு சீப்பு பழத்தை கொண்டு கொடுத்தார். ஆனால் அவர் ஐயனாரிடம் ஒரு சீப்பு பழம் அல்ல, மொத்த தாரும் வேண்டும் என்று கேட்டார். பக்தர்கள் சிரித்து மகிழ்ந்தாலும் வெண்ணிமலை ஐயனார் அவரிடம் சிறிது நேரம் உரையாடிவிட்டு அதன் பிறகு முழு தாரையும் அவருக்கே கொடுப்பார். அதே சமயத்தில் sudalai மாட சுவாமி அங்கு ஒரு நபருக்கு கூப்பிட்டு ஏதோ வரங்கள் கொடுப்பது போல் தோன்றியது. வெண்ணிமலை ஐயனார் மொத்த தாரையும் தூக்கி அந்த நபருக்கு கையில் ஓங்கி அறைந்து கொடுப்பது போல் கொடுத்து விட்டார். பக்தர்களை தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி.